Nenjathai Killathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மதுமிதா சொன்ன மாதிரியே ஜீவாவும் சந்தோஷும் அந்த கோவிலுக்கு போயிடுறாங்க. மதுமிதா உடனே கௌதம்க்கு கால் பண்ணுறாங்க. கௌதம் அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற அந்த அக்யூஸ்டை வந்து தூக்க சொல்லி கௌதம் வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கு எப்படி போயிட்டு அந்த அக்யூஸ்டை தூக்க முடியும் அப்படின்னு கேட்க மதுமிதா ஒரு பிளானை வந்து சொல்கிறாங்க. உடனே சந்தோஷம் ஜீவாவும் போலீஸ் மாதிரி வேஷம் போட்டுட்டு நேராக அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு டீ கடைக்கிட்ட காரை கொண்டு போய் நிறுத்துறாங்க. அந்த டீ கடைக்காரர்கிட்ட புதுசாக வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர்னு சொல்லி 2 டீ வந்து சொல்கிறாங்க. அப்படியே அந்த டீ கடைக்காரர்கிட்ட பேச்சு கொடுத்து ஒரு 6 டீ போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்ல அவங்க டீ கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா சந்தோஷ் அப்படியே அந்த டீ கடைக்காரரை டைவர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க இந்த கேப்பில் ஜீவா அந்த எல்லா டீலையுமே வந்து மயக்க மருந்தை வந்து கலந்துடுறாங்க. கலந்ததுக்கப்புறமா அந்த டீ கடைக்காரர்கிட்டயே அந்த டீயை கொண்டு போய் கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க. அந்த டீ கடைக்காரரும் டீ எடுத்துகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து கொடுத்துட்டு வராங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் மதுமிதாவோட நம்பரை வச்சு லைவ் லொக்கேஷனை ட்ராக் பண்ணி போயிட்டுருக்காங்க. நேராக ஒரு ஆட்டோ ஸ்டேஷனில் கொண்டு போய் நிறுத்துறாங்க. அங்கே இறங்கி பார்க்கறதுக்குள்ள அங்கே மதுமிதாவை இறக்கி விட்ட அந்த ஆட்டோக்காரர் வந்து ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருப்பாரு. அதுக்கப்புறமா அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அந்த ஆட்டோவை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த ஆட்டோவை மடக்கி பிடிச்சி அவரை இறக்கி வந்து விசாரிக்கிறாங்க. உடனே அவரும் வேற வழி இல்லாமல் உண்மையை சொல்லிடுறாங்க. ஒரு அம்மா வந்து ஆட்டோவில் ஏறினாங்க. அவங்க வந்து ஒரு தங்க மோதிரம் வந்து கொடுத்தாங்க. அதுக்கு பதிலாக வந்து சிம் கார்டை வந்து என்னோடய ஃபோனில் போட்டுக்க சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுமே ஃபோனை வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு அவரை அடித்து அங்கேருந்து நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் கொஞ்ச நேரத்திலேயே அந்த டீ குடித்த கொஞ்ச நேரத்திலே எல்லாருமே வந்து மயங்கி விழுந்துருவாங்க. உடனே வந்து சந்தோஷம் ஜீவாவும் வந்து இந்த விஷயத்தை வந்து மதுமிதா கிட்ட சொல்லிடுறாங்க. ஜீவாவும் சந்தோஷம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நுழையும் போது மாஸ்க் போட்டுட்டு உள்ளே போகிறாங்க. அந்த அக்யூஸ்டு வந்து லாக்கப்பில் இருப்பாங்க. மற்ற எல்லாருமே வந்து மயங்கி கீழே விழுந்துட்டு இருப்பாங்க. உடனே லாக்கப் சாவியை தேடி அக்யூஸ்டை வந்து அங்கேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கு முன்னாடி அந்த அக்யூஸ்டுக்கு வந்து மயக்க மருந்து வந்து அடிச்சிருவாங்க. அடித்ததுமே அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க. உடனே சந்தோஷம் ஜீவாவும் அந்த அக்யூஸ்டை தூக்கிட்டு வந்து காரில் கொண்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. இந்த விஷயத்தையும் வந்து மதுமிதாக்கு வந்து கால் பண்ணி சொல்லிடுறாங்க. மதுமிதா அவன் கண் முழிச்சதுக்கு அப்புறமா அவன்கிட்ட வந்து உண்மையை சொல்ல சொல்லி வீடியோ எடுத்துருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம், அதுக்கு அப்புறம் தான் வந்து நானும் கௌதமும் வந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே அந்த அக்யூஸ்ட் வந்து கண் முழிச்சிருவாங்க. என்ன இது உடனே கண் முழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி திரும்பவும் மயக்க மருந்து அடிச்சுட்டு கார் அங்கேருந்து எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஆட்டோக்காரரை கூட்டிக்கிட்டு இன்ஸ்பெக்டர் கூட போனவங்க எல்லாரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து அவங்க எல்லாருக்குமே பயங்கர ஷாக். எல்லாருமே வந்து மயங்கி விழுந்திருப்பாங்க. உடனே மதுமிதாவோட சிம் கார்டு வந்து அந்த ஆட்டோக்காரர்கிட்ட இருக்கும். அவரோட சிம் கார்டு வந்து மதுமிதா கிட்ட இருக்கும். அந்த நம்பரை வச்சு வந்து மதுமிதாவை ட்ராக் பண்ணுறாங்க. அதில் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 5 மணி நேரமாக அந்த நம்பர் வந்து அந்த கோவிலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு அந்த மதுமிதாவை உடனே பிடிச்சாகணும் அப்படின்னு மதுமிதாவை வந்து தேடி போகிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.